ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக இந்த தொடர் நிகழ்ச்சியில உங்களுக்கு வேதாகம சம்பவங்களை குறித்தும் வேதாகம சம்பவங்களுக்கு ஆதாரமாக அல்லது அதே போல இருக்கக்கூடிய QURAN உடைய சம்பவங்களையும் அல்லது முரணாக எதிராக இருக்கக்கூடிய QURAN உடைய பதிவுகளையும் தொடர்ச்சியாக உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த வீடியோல கூட நம்ம மிக முக்கியமாக மோசே அவர்களை அழைத்த தேவன் அவர்களை திரும்ப அவர் எகிப்து தேசத்திற்கு பார்வோனிடத்திலே அனுப்பி அங்க இருக்கக்கூடிய இஸ்ரவேலுடைய அந்த மக்களை அவர்களை விடுவித்து அவர்களை கொண்டு வந்து கானான் என்கிற ஒரு தேசத்திற்கு நேராய் நடத்தின ஒரு இரட்சகனாக தேவன் தெரிந்து கொண்டார் அப்படிங்கிற செய்தி வேதாகம பதிவிலிருந்து நாம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அந்த விஷயங்களை குறித்து இன்றைக்கு QURAN என்ன சொல்லுகிறது, QURAN உடைய பதிவு என்ன, அதுல இருக்கக்கூடிய சாதகமான அல்லது வித்தியாசமான பதிவுகள் என்ன அப்படிங்கறத குறித்து இந்த நாள்ல நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த வீடியோல நாம மோசே அந்த சீனாய் மலையிலே கடவுளுடைய அந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டவராக தன்னுடைய சகோதரனாகிய ஆரோனோடு கூட இன்றைக்கு எகிப்து தேசத்துக்குள்ளே போகிறார். எகிப்திலே அவர் சென்று பல அற்புத அடையாளங்களை செய்கிறார். பல்வேறு விதமான காரியங்கள் நடக்கிறது. அங்கே பத்து வாதைகளை கடவுள் அனுப்பினார் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. கடைசியாக அங்கே பஸ்கா அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு நிலைக்கால்களில் பூசப்பட்டு அந்த இரத்தத்தினாலே அவர்கள் அங்கே தப்புவிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த பஸ்கா ஆடு அப்படின்னு சொல்லும் போதே நாம ஏற்கனவே எப்படி ஆபிரகாமுடைய பிள்ளையினுடைய அந்த பலியை பார்க்கும்போது எப்படி அந்த பிள்ளையை பலி கொடுக்க கொண்டு போனது, எப்படி ஆண்டவராகிய Jesus Christ வுக்கு ஆஹ் Jesus Christ வுடைய சிலுவை மரணத்திற்கு எப்படி அடையாளமாக இருக்கிறதோ அதுபோலவே இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய பலி என்பது அல்லது பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுவது என்பது அது ஆண்டவராகிய Jesus Christ வுடைய சிலுவை மரணத்திற்கு ஒப்பீடாக இருக்கிறது என்பதை நாம வேதாகம வசனங்களை தொடர்ந்து வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியினாலே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அதனுடைய ரத்தத்தை அடையாளமாக போட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டது போல மனித குலம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நாம் பரிசுத்தம் பண்ணப்படுகிறோம் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் அவ்வளவு அற்புதமாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. இது ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயங்களை குறித்து பெரிய அளவுக்கு QURAN ல எந்த பதிவும் இல்லை. ஆனால் சில பதிவுகள் இருக்கிறது. அதை குறித்து மட்டும்தான் நம்ம இப்ப படிக்க போகிறோம். ஆஹ் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வாசிக்கலாம். QURAN உடைய ஏழாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி மூணாவது ஆயத்திலிருந்து இந்த என்ன சொல்லுகிறது என்றால், ஆகவே அவர்கள் மீது கனமழையும் வெட்டுக்கிளியும் பேனையும் தவளையையும் இரத்தத்தையும் தெளிவான அத்தாட்சிகளாக ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பி வைத்தோம். ஆனால் அவர்கள் பெருமையடித்து குற்றம் புரியும் சமூகத்தாராகவே ஆகியிருந்தனர். தங்கள் மீது வேதனை ஏற்பட்ட போதெல்லாம் அவர்கள், மூசாவே, உம் இறைவன் உமக்கு அளித்திருக்கும் வாக்குறுதிப்படி எங்களுக்கு பிரார்த்தனை செய்வீராக, எங்களை விட்டு இவ்வேதனை நீர் நீக்கிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டு இஸ்ரவேலர்களை உம் உம்முடன் மேலும் நிச்சயமாக அனுப்பிவிடுகிறோம் என்று கூறினார்கள். அவர்கள் அடைந்து விடக்கூடிய ஒரு தவணை வரை வேதனை அவர்களை விட்டு நாம் நீக்கிய போது அவர்கள் மாறு செய்தே வந்தனர். ஆகவே அவர்கள் நம் அத்தாட்சிகளை பொருட்படுத்தாமல் அவற்றை பொய்ப்பித்துக் கொண்டே இருந்ததால் அவர்களை கடலில் மூழ்கடித்து அவர்களிடம் நாம் பழி வாங்கினோம். இந்த QURAN உடைய வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாதைகள், ஒரு சில வாதைகளை குறிப்பிட்டு விட்டு இந்த வாதைகளை எல்லாம் தொடர்ந்து அனுப்பினோம். அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் கடினப்பட்டு கொண்டே இருந்தபடினால் பல்வேறு விதமான பாடுகளை வேதனைகளை அனுப்பி அவர்கள் கடைசி வரைக்கும் அவர்கள் அப்படியே அதிலே நிலைத்திருந்து விட்டபடினால் அவர்களை நாம் என்ன செய்கிறோம், கடலிலே மூழ்கடித்து விட்டோம் அப்படின்னு ஒரு செய்தியை QURAN பதிவு செய்திருக்கிறார். இதுல ரெண்டு முக்கியமான செய்தியை நான் உங்களிடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, வேதாகமம் எகிப்து தேசத்திலே சில மனிதர்கள், அவர்கள் எகிப்தியர்கள் என்று சொல்ல முடியாது, ஆனால் எகிப்து தேசத்தில இருந்த பல இன மக்கள் இஸ்ரவேலர்களோடு கூட புறப்பட்டு வந்தார்கள் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. வேதாகமத்திலே பல ஜாதியான மக்கள் வந்து அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு வந்தார்கள் என்பதற்கு வேதாகம வசனங்கள் ஆதாரமாக இருக்கிறது. யாத்ராகம புஸ்தகம் பனிரெண்டு முப்பத்தி எட்டுல அவர்களோடு கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதுமன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்கள் போயிற்று. இந்த வசனத்தின் அடிப்படையில வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, அங்கே பல ஜாதியான மக்கள் யாரோடு கூட போனாங்க, இஸ்ரவேலர்களோடு கூட புறப்பட்டு வந்தார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் பார்வோனுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது வந்தார்களா அப்படின்னு சொல்லும்போது வேதாகமம் அப்படிப்பட்ட எந்த பதிவையும் நமக்கு தரவில்லை அப்படிங்கிறத முதல்ல நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் QURAN ஒரு பதிவை கொடுக்கிறது. QURAN உடைய வசனத்தை நாம் வாசிப்போம். QURAN உடைய அறுபத்தி ஆறாவது சூறால பதினோராவது ஆயத்து, மேலும் ஈமான் கொண்டவர்களுக்கு ஃபிரவானின் மனைவியை அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான். அவர், இறைவா, எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி தருவாயாக, இன்னும் ஃபிர்வானை விட்டும் அவன் செயல்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, இன்னும் அநியாயக்கார சமூகத்திடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். இந்த வசனத்துல என்ன சொல்லுகிறதுனா, பார்வோனுடைய மனைவி அங்கே மனம் திரும்பி அவர்கள் வந்துவிட்டதாக, அவர்கள் இஸ்ரவேலுடைய தேவனை ஏற்றுக்கொண்டதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். வேதாகமத்துல இப்படிப்பட்ட ஒரு பதிவு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னும் அடுத்த ஒரு பதிவு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்வோனுடைய விஷயத்தை குறித்து QURAN ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறது. அதை நம்ம வாசிப்போம். அந்த வசனத்தை வாசித்து விட்டு அதனுடைய விளக்கத்தை நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன். QURAN உடைய பத்தாவது அதிகாரம் தொண்ணூறாவது வசனம் தொண்ணூத்தி ஓராவது ஆயத்து ஆயத்துகளிலே, மேலும் இஸ்ராயேல் சந்ததியினரை நாம் கடலை கடக்க வைத்தோம். அப்பொழுது ஃபிரவானும் அவனுடைய படைகளும் அளவு கடந்து கொடுமையும் பகையும் கொண்டு அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். அவனை மூழ்கடிக்க வேண்டிய நேரம் நெருங்கி அவன் மூழ்கடிக்க ஆரம்பித்ததும் அவன் அவன் இஸ்ராயேலின் சந்ததியினர் எந்த நாயன் மீது ஈமான் கொண்டார் கொண்டுள்ளார்களோ அவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நானும் ஈமான் கொள்ளுகிறேன். இன்னும் நான் அவனுக்கே முற்றிலும் வழிபடுபவர்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறினான். பத்து தொண்ணூத்தி ஒன்னு. இந்த நேரத்தில் தானா நீ நம்புகிறாய்? சற்று முன்வரையில் திடனாக நீ மாறு செய்து கொண்டிருந்தாய். இன்னும் குழப்பம் செய்பவர்களில் ஒருவனாக இருந்தாய். எனினும் உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இன்றைய தினம் நான் உம்முடைய உடலை பாதுகாப்போம். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலானோர் நம் அத்தாட்சியை பற்றி அலட்சியமாக இருக்கின்றனர் என்று அவனிடம் கூறப்பட்டது. இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரண நேரத்திலே ஆஹ் பார்வோன் கடல்ல அமிழ்ந்து போன போது மரண நேரத்திலே அவன் தன்னுடைய பாவத்திற்காக மனம் திரும்பினான். இஸ்ரவேலுடைய தேவன் யாரோ அந்த தேவனை நான் தேவனாக ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவர்தான் பூமி அனைத்திற்கும் அரசன் அல்லது பூமியின் கடவுள் அவர்தான் என்று பார்வோன் கதறினதாக, தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பினதாக ஒரு QURAN உடைய வசனம் இருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, QURAN உடைய கடவுள் என்ன செய்கிறார் என்றால், அந்த பார்வோனிடத்துல கேட்கிறார், இத்தனை நாட்கள் உனக்கு நேரம் கொடுத்து இந்த கடைசி நேரத்துலதான் நீ மனம் திரும்புவியா? அப்ப அந்த மனம் திரும்புதல என்ன பண்ண மாட்டேன், நான் ஏற்றுக்கொள்ள போவதில்லை, உன்னுடைய உடலை நான் ஒரு ஆதாரமாக வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி QURAN உடைய ஒரு பதிவு சொல்கிறது. இங்க ரொம்ப முக்கியமானது, இந்த வசனம் வாசிக்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு செய்தி நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதாகமத்துல இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தின் போது இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு பக்கத்து கள்ளர்களில் ஒருவன் மனம் திரும்பினவனாக இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுவாரு, ஆண்டவரே நீங்க வந்து உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அவர் பாவம் செய்தவர், தவறு செய்தவர். ஆனால் கடைசி நேரத்திலே, சிலுவையினுடைய அந்த கடைசி நேரத்துல கூட அவனுடைய மனம் திரும்புதலை பார்த்து ஆண்டவர் சொல்வார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனுக்கான ஒரு நித்தியத்தை குறித்த வாக்களிப்பை கடவுள் கொடுக்கிறத பார்க்கிறோம். அப்போ எந்த ஒரு சூழல்லையும் ஒரு மனிதன் உண்மையான மனம் திரும்புதலோடு கடவுளை ஏற்றுக்கொள்ளும் போது அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர் தான் வேதாகமத்தினுடைய இஸ்ரவேலின் தேவனாக இருக்கிறார் அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. ஆனால் QURAN இலே இஸ்ரவேலின் தேவனுடைய தேவ இஸ்ரவேலர்களுடைய தேவன் தான் உண்மையான தேவன் என்று சொல்லி பார்வோன் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து மனம் திரும்பின போது கூட அங்க அந்த கடவுள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற பதிவை QURAN பதிவு செய்திருக்கிறது. அப்ப நிச்சயமாக வேதாகம தேவனுடைய அந்த பதிவுக்கும் QURAN உடைய பதிவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாவது, பார்வோனுடைய மனைவி அங்க மனம் திரும்பினவளாக இருந்ததாக QURAN பதிவு செய்கிறது. ஆனால் வேதாகமம் அப்படிப்பட்ட எந்த ஒரு பதிவையும் நமக்கு தரவில்லை. இது ரொம்ப முக்கியமானது. இது மட்டும் இல்ல, மூன்றாவதாக ஒரு விஷயம் என்னன்னா, பார்வோனுடைய கூட இருந்த ஒரு நபர் யாருன்னா ஹாமான் அப்படின்ற ஒருவர் பார்வோனோடு கூட இருந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் முன்பாகவே அந்த பாபேல் கோபுரத்தை பற்றி பேசும் பொழுது உங்களுக்கு நான் அந்த பதிவு அந்த வசனத்தை காண்பித்திருந்தேன். அதாவது பார்வோனோடு கூட ஹாமான் இருந்ததாகவும் அவன் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுவதற்காக வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, QURAN உடைய இருபத்தி எட்டாவது சூறால ஆறாவது ஆயத்து சொல்லுகிறது சொல்லுகிறது இன்னும் இப்பூ அப்பூமியில் அவர்களை நிலைப்படுத்தி ஃபிரவானும் ஹாமானும் அவ்விரு படைகளும் இவர்களை பற்றி எவ்விஷயத்தில் பயந்து கொண்டிருந்தார்களோ அதை காண்பிக்கவும் நாடினோம். எவர்கள் சக்தி குறைந்தவர்களாக கருதப்பட்டார்களோ அந்த இஸ்ரவேலர்களை கிழக்கிலும் மேற்கிலும் உள்ள நிலப்பகுதிகளில் அதிபதிகளாக்கினோம். இன்னும் அவற்றின் பெரும் பாக்கியங்களையும் அளித்தோம். இஸ்ராயேல் மக்கள் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருந்த காரணத்தினால் அவர்கள் மீது உம்முடைய இறைவனுடைய அழகிய வாக்கு பரிபூர்ணமாக நிறைவேறிற்று. மேலும் பிறவானுடைய அவனுடைய சமூகத்தாருக்கு உண்டு பண்ணியிருந்தவற்றையும் கட்டியிருந்த மாட மாளிகைகளையும் நாம் தரைமட்டமாக்கி விட்டோம். இது ஏழாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஏழாவது ஆயத்து இந்த வசனத்தை சொல்லுகிறது. நாற்பத்தி ஐந்து பதினாறுல நிச்சயமாக நாம் இஸ்ராயேல் சந்ததிக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நுபுவத்தையும் கொடுத்தோம், அவர்களுக்கு மனமான உணவுகளையும் கொடுத்தோம், அன்றியும் அகிலத்தாரில் அவர்களை மேன்மையாக்கினோம் அப்படின்னு QURAN உடைய பதிவு இருக்கிறது. ஆஹ் இந்த இஸ்ராயல் ஜனங்களை மேன்மையாக்கணுங்கிற விஷயத்தை குறித்து நான் அடுத்த பதிவுகள்ல நான் உங்களோடு கூட பேசுகிறேன். ஆனா இங்க ரொம்ப முக்கியமானது, இங்கே ஹாமானுடைய படையும் ஃபிரவானுடைய படையும் ஒன்றாக இருந்தது அப்படிங்கிற செய்தியும், ஃபிரவானுடைய படைகள்ல அவனுடைய கூட இருந்தவர் தான் இந்த ஹாமான் என்றும் QURAN பதிவு செய்திருக்கிறது. வேதாகமத்தை நம்ம வாசிக்கும் போது நமக்கு நன்றாக தெரியும், ஹாமான் என்கிற ஒரு மனிதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகமத்துல எஸ்தர் புஸ்தகத்துல அகாஸ்வேரு ராஜாவினுடைய காலத்திலே அவனுடைய பிரதானிகளில் ஒருவனாக இருந்தவன் தான் ஆமான் என்கிற ஒரு மனிதன். ஏறக்குறைய காலங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல இது கிறிஸ்துவுக்கு முன் கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு, அதாவது அறுநூறாவது ஆண்டுகள், கிறிஸ்துவுக்கு முன் அறுநூறாவது ஆண்டுல தான் இந்த அகாஸ்வேரு ராஜனுடைய அகாஸ்வேருனுடைய ஆட்சி காலமாக இருக்கிறது. CHRIST வுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டு அல்லது ஐந்தாம் நூற்றாண்டு காலகட்டங்கள், ஒரு ஐந்து ஆறு நூற்றாண்டுகள் காலகட்டம், அறுநூறு இல்ல ஐநூறு. ஆனால் மோசேயினுடைய காலம் அப்படிங்கிறது ஏறக்குறைய ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகள். ஏறக்குறைய இந்த ரெண்டு நவ சம்பவத்துக்கும் இடையில ஆயிரம் வருடங்கள் இருக்கிறது. ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு பின்பாக இருந்த ஹாமான் என்கிற ஒரு நபரை QURAN மோசேயினுடைய காலத்திலே ஃபிரவானோடு கூட இருந்த நபராக பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வேதாகம வசனங்களை ஒப்பிடும்போது நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இங்க நாம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், மரண தருவாயிலே பார்வோன் மனம் திரும்பினான் என்றும், உண்மையாக மனம் திரும்பினான் என்றும், இஸ்ரவேலினுடைய தேவன் தான் உண்மையான தேவன் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரவேலுடைய தேவனை குறித்த எந்த ஒரு விஷயமும் QURAN இல் இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இஸ்ரவேலுடைய தேவன் யாஹ்வே என்று தன்னுடைய பெயரை மோசேக்கு அறிவித்தார். இதோ நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அறிவித்தார். ஆனால் அந்த நாமத்தை குறித்த ஒரு பதிவும் QURAN ல கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எந்த இடத்துலயுமே யாஹ்வே என்கிற அந்த எபிரேய அந்த கடவுளுடைய வார்த்தை அல்லது யாவே என்கிற கடவுளுடைய பெயர் QURAN இலே, ஒட்டுமொத்த QURAN இலே எங்கேயும் பதிவு செய்யப்படலை. ஆனால் பார்வோன் என்ன சொல்கிறான், இஸ்ரவேலுடைய நாயனை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொன்னதாகவும், அங்கே அந்த இடத்திலே அல்லாஹ் வந்து என்ன செய்யறார், இல்ல இல்ல நான் உன்னை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஒருபோதும் இஸ்ரவேலுடைய தேவன் அப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒட்டுமொத்த வேதாகமத்திலும் அப்படிப்பட்ட ஒரு பதிவும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் ஒருவன் மனம் திரும்பி தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடும் போது அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார். சில நேரங்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தவறு செய்யும் போது கூட அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து அதே நேரத்துல அவர்களை என்ன பண்றது இல்லை, கைவிடுகிறது இல்லை. அதான் ரொம்ப முக்கியமானது. இங்க வந்து கைவிட்டு விட்டார், இங்கே பார்வோனை கைவிட்டு விட்டார், அதான் ரொம்ப முக்கியமானது. இங்கே தண்டித்தாலும் ஒரு தகப்பனுடைய உள்ளத்தோடு கூட நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இறைவனை நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு தண்டனைகள் நமக்கு கிடைக்கலாம், இந்த உலகத்துல தண்டிக்கப்படலாம், பல தண்டனைகளை நம்ம அடையலாம். ஆனால் நித்தியம் அப்படிங்கிறது நமக்கு ஒருபோதும் என்ன செய்யாது, ஆஹ் மனம் திரும்பின ஒருவருக்கு இல்லாமல் போகாது அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. மனம் திரும்பினவர்களுக்கு, உண்மையான மனம் திரும்புதல் உள்ள மக்களுக்கு நிச்சயமா என்ன இருக்கு, மன்னிப்பு இருக்கிறது அப்படிங்கிறத வேதாகமம் பதிவு செய்கிறது. QURAN இதுக்கு நேர் எதிராக ஒரு பதிவை செய்திருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.